தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. மீண்டும் ஒரு புதியதொரு நாளுக்குள் நாங்கள் காலடி பதித்திருக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், ஒருவரிடம் இருக்கும் நூறு ஆடுகளுள் ஒன்று வழி தவறி அலைந்தால் அவர் தொண்ணூற்றி ஒன்பது ஆடுகளையும் மலைப்பகுதியில் விட்டுவிட்டு வழி தவறி அலையும் ஆட்டை தேடி செல்வார் அல்லவா? அவர் அதை கண்டுபிடித்தால் வழி தவறி அலையாத தொண்ணூற்றி ஒன்பது ஆடுகளையும் பற்றி மகிழ்ச்சி அடைவதை விட வழி தவறிய அந்த ஓர் ஆட்டை பற்றியே மிகவும் மகிழ்ச்சி அடைவார். மாற்றம் காண்போம், வாழ்க்கையிலே மாற்றம் காண்போம், மனம் மாறுவோம். எங்களுடைய வாழ்க்கையை இறைவனுக்கு ஏற்ற வகையிலே நாங்கள் மாற்றுவோம். ஏனென்றால் இறைவன் மனம் மாறுகின்ற எங்களை, இறைவனுக்காக வாழ வருகின்ற எங்களை, இறைவனுக்காக எங்கள் உள்ளத்தை தூய்மையாக்குகின்ற எங்களை, இறைவனுக்காக எங்களை கையளிக்கின்ற எங்களை, அர்ப்பணிக்கின்ற எங்களை நினைத்து ஆண்டவர் மிகவும் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றார். ஏனென்றால் நாங்கள் எல்லோரும் பாவிகள், பாவ நிலையிலே இருக்கின்றோம். அந்த பாவ நிலையை உணர்ந்து நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்து தூய்மையான உள்ளத்தோடு ஆண்டவரிடம் செல்லுகின்ற பொழுது ஆண்டவர் மிகவும் மிகவும் மகிழ்ச்சி அடைபவராக இருக்கின்றார். அந்த மகிழ்ச்சியிலே எங்களுடைய வாழ்க்கை நிம்மதி அடைகிறது, அமைதி அடைகிறது. மீண்டும் எங்களுடைய வாழ்க்கை ஆண்டவருக்குள் கட்டப்பட்ட வாழ்வாக, மகிழ்ச்சிக்குரிய வாழ்வாக மாற்றப்படுகின்றது. ஆகவேதான் நாங்கள் மனம் மாறிய ஆடுகளை போன்று ஆண்டவரை தேடி ஓடுவோம். நற்கருணை ஆண்டவரை தேடி ஓடுவோம். அவரோடு உரையாடுவோம், அவரோடு உறவாடுவோம். எங்களிடம் உள்ளதை அவருக்கு கையளிப்போம். உடல், பொருள், ஆவி அனைத்தையும் மீண்டும் அவருக்கு கையளித்து மீண்டும் ஒரு புத்துயிர் பெற்ற உள்ளங்களாக நாங்கள் வாழ மாற ஆண்டவரை தேடுபவர்களாகவும், ஆண்டவரோடு உறவு கொள்பவர்களாகவும், தூய்மையான உள்ளத்தோடு ஆண்டவருடைய பாதையிலே பயணிப்பவர்களாகவும் நாங்கள் இறைவனை நோக்கிய பாதையிலே சென்று ஆண்டவருக்கு மகிழ்ச்சியை கொடுப்பவர்களாக நாங்கள் வாழ ஆண்டவரை பார்த்து மன்றாடிக்கொண்டே இருப்போம். அன்னை மரி மூலமாக மனம் மாறியவர்களாக ஆண்டவருடைய பாதையிலே செல்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.